அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சூழலில் கன்றுகள் வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போய் பார்க்க முடியுமோ அந்த அன்னைக்கு வாட்ஸ்அப் நம்பரில் என்னென்ன கன்றுகள்லாம் இருக்குதுங்கிறத வாங்கி செக் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நாட்கள் ஆகுதுங்க. கண் நல்ல பெருங்கூட்டு செவலை மாட்டுக்கு பிறந்த நல்ல திமிழமை போட்டிருக்கிற தெளிவான ஒரு செவலை காளை கன்று. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். கட்டாயமாக ஒரு மூணு மாதம் வேலைக்கு ஒரு அரை லிட்டராவது வேறு மாட்டில் ஊட்டி வளர்ந்தா தான் கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான கன்னாக வந்து சேருங்க. ஏன்னா இன்றைக்கி நல்ல திமிழ் நல்ல உடல் அமைப்போடு இருக்குதுங்க. கண்ணை வந்து ஊட்ட விட்டிங்கன்னா நல்லா ஊட்டி பழகிக்குங்க. ஒரு நாள் கத்துங்க, அடுத்த நேரம் கொண்டு போய் கண்ணை வந்து மற்ற மாட்டோட காம்பில் முளைச்சி விட்டிங்கன்னா அப்படியே ஊட்டி பழகிக்குங்க. எல்லா மாடுகளும் இயல்பாக ஊட்ட கொடுத்துறாதுங்க. நம்ம போய் கண்ணை வந்து கிட்ட கொண்டு போய் முளைச்சி விட்டு மாட்டை மூக்கணாங்கயத்தை பிடிச்சிக்கிட்டு அப்புறம் தான் ஊட்ட கொடுக்கணுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ஐம்பது நாட்களான நல்ல பெருங்கூட்டு செவலை மாட்டுக்கு பிறந்த குவாலிட்டியான செவலை காளை கன்று விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. எப்போ வேணாலும் பண்ணைக்கு நேரில் வந்து தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணாமல் நேரில் வந்து இருக்கிற மாடுகள் கன்றுகளில் என்ன சந்தேகம் என்ன விளக்கம் வேணாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாமுங்க. அடுத்தது பயங்கர சேட்டையான ஒரு காராம்பசு கன்று காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினோரு மாதம் தான் இருக்குங்க. கன்று நீங்கள் ஒற்றை க கயிற்றுல அவிழ்த்து பிடிக்க முடியாதுங்க. அவ்வளோ ஒரு சுறுசுறுப்புங்க. ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு நல்ல கன்னாக வந்து சேருங்க. பயங்கர சேட்டையான கன்றுங்க. வயசு பத்து டு பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காராம்பசு கன்று காளை கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஏதாவது ரேஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை உழவுக்கு, வண்டிக்கு இந்த மாதிரியான பயன்பாட்டுக்கு ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வயசு பத்து டு பதினோரு மாதங்கள் தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமான தெளிவான ஒரு காராம்பசு கன்று காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று பயங்கர சூட்டிப்பான காளை கன்றுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான பெருவெட்டு மயிலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. வயசு வந்து பத்து டு பதினோரு மாதம் தான் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல புறவி ஏத்தம், வால் இறக்கம், எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. வீடியோவில் இருக்கிறத விட நேரில் பார்க்கும்போது இன்னும் கண்ணு வந்து பெருவட்டாகவும் தெளிவாகவும் இருக்குங்க. பத்து மாதத்துலேயே கண்ணு வந்து நல்ல ஊக்கத்துலேயும் நல்ல குவாலிட்டிலையும் இருக்குது. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பத்து மாதங்கள், சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, புறவி ஏத்தம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை வந்து அளவான தாடை, கொம்பு ரெண்டும் ரொம்ப பயிர் கொம்புங்க. நல்ல வெளார கொம்பில் தெளிவான ஒரு கண்ணாக வந்து சேரும். காங்கேய மாடுகள் வாங்கி வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க ஒரு கிடாரி கண்ணாவது தேர்வு செஞ்சு வச்சிருக்கலாம்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தாராளமாக வாங்கி வளர்க்கலாமுங்க. நல்ல மாடாக வந்து சேருங்க. காங்கேய மாடுகள் வந்து நாளுக்கு நாள் எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டே வருதுங்க. அதிகபட்சம் இன்னொரு இரண்டு வருடங்களில் மாதத்துக்கு ஒரு பத்து மாடு விற்பனை கொண்டு வர்றதே வந்து ஒரு சிரமமான ஒரு சூழலாக இருக்குதுங்க. அதாவது எல்லா சந்தைகளுக்கும் மாடுகள் வந்து விற்பனைக்காக வருதுங்க. நம்ம போய் ஒரு மாடோ ஒரு கண்ணோ அதனுடைய பல், சுழி இதெல்லாம் செக் பண்ணி வாங்குறதுக்குள்ளே மற்ற வியாபாரிகள் அதை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கறி மதிப்பை வச்சு ஒரு விலை கூறி அவங்க வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. விவசாயிகளோ மற்ற வியாபாரிகளோ யார் வந்து அவங்க எதிர்பார்க்குற விலையோட எதிர்பார்க்குற விலையவோ அதோட கூடுதலாகவோ கிடைக்கும் பட்சத்தில் அவங்க அட்வான்ஸை வாங்கிக்கிறாங்க. நம்ம இறக்கி பார்த்து அதை தேர்வு செய்கிறதுக்குள்ளே கன்றுகள் வந்து கை மாறிடுதுங்க. இதனாலேயே பெரும்பாலான காங்கேய மாடுகளுடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு செவலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க.
நல்ல பெருவெட்டான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. புறவு ஏத்தம் இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குது, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை. தாடை பாருங்கள், ரொம்ப அருந்தாடையாக இருக்கும். நல்ல ஒரு தெளிவான ஒரு செவலை காளை கன்று, பதினோரு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. எப்போ வேணாலும் பண்ணைக்கு வந்து மாடுகள் கன்றுகள் தேர்வு செஞ்சு வாங்குறவங்க எந்த மாட்டையும் வீடியோவில் பார்த்து அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் அந்த அன்னைக்கு உங்கள் திருப்திக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. பதினோரு மாதங்களான செவலை காளை கன்று விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒரு சந்தன பிள்ளை கிடாரிங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி, நல்ல பயிர் கொம்பு, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு, தலையீத்து, ஆறு மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட தரமான ஒரு சந்தன பிள்ளை கிடாரிங்க. காங்கேயங்கிற பிரீடில் மயிலை, காரி, செவலை, காராம்பசு, குறா அப்படின்னு ஐந்து நிற வேறுபாடுகள் இருக்குதுங்க. அதில் செவலையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு நாலாக பிரிக்கிறாங்க. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளைங்க. முதல்ல ரொம்ப தேடி தேடி வாங்குவாங்க சந்தன பிள்ளை அல்லது பிள்ளை மாடுகள் வேணும் அப்படின்ட்டு. அதே சமயம் பல்லு பாக்கியாக இருக்குதுங்க, நல்ல முகக்கூறாக இருக்குதுங்க, சினையோடவும் இருக்குது. வால் சன்ன வால், எல்லா பொருட்களையும் இருக்கக்கூடிய ஒரு தரமான கிடாரி. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். நாலு மாதம் ஆறு ஆறு மாதம் நாலு பல்லு ஆறு மாதம் சினை, முதல் ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. மூக்கு குத்தியாச்சுங்க. நேர் கொம்புங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல முகக்கூர் இருக்குதுங்க. தெளிவான ஒரு செவலை கிடாரி கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் காங்கேயம் செவலை கிடாரி கன்று, நல்ல பெருவட்டா மா பெருவெட்டு மாடாக வரணும், நல்ல முகக்கூரில் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே சினைக்கு வந்துடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. பன்னெண்டு மாதம் முடிஞ்சுங்க. நல்ல தெளிவான கூறுவாரான ஒரு செவலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்துன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வார்டை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு மயிலை காளை கன்று ஜோடிங்க. ரெண்டும் நல்ல கூறுவாரான கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஒன்று மயிலைங்க, ஒன்று காராம்பசுங்க. ரெண்டுக்கும் ஒரு எட்டு மாதம் இருக்கும். ரெண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் நல்ல முகக்கூறில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குதுங்க. ஜோடியாக காங்கேயம் கன்றுகள் வளர்க்கணும், லோ பட்ஜெட் கன்றுகளாக இருக்கணும், நல்ல முகக்கூறில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. வயது ஏழு டு எட்டு மாதங்கள். ஒன்று வந்து மயிலை, இன்னொன்று வந்து காராம்பசு கன்று. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. நல்ல தெளிவான காளை கன்றுகளாக வரும். முறையான குடல் புழு நீக்கம், முறையாக இரண்டு நேரம் அடர் தீவனம் சாப்பிடுதாங்கிறத உறுதிப்படுத்துதல். இதை சரியாக பண்ணால் ஒரு வருஷத்தில் நம்ம எதற்காக வாங்குகிறோமோ அதற்கான மதிப்பு கூட்டாலும் செஞ்சு மறு விற்பனை செய்யும்போது அதற்கான தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்குங்க. விலை முப்பத்தி நான்காயிரம். வயசு ஏழு டு எட்டு மாதங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.